என் பேரன்பு மிக்க Asik thozhar நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த இனிய தமிழர் திருநாளாம் அறுவடை திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் நீங்கள் மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு எனது ஏக இறைவனாகிய அல்லாஹ்விடம் பிரார்த்தனையை முன்வைக்கின்றேன். ஸோ இந்த தருணத்தில் தான் பல ஆண்டுகளாக ஒரு கேள்வி தொடர்ந்து சமூகத்தின் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கிறது. முஸ்லீம்கள் ஏன் வந்து பொங்கல் பண்டிகையெல்லாம் கொண்டாடுறது கிடையாது, ஏன் அதை தவிர்த்துட்டு அவங்க போகிறாங்க? இந்த பொங்கல் பண்டிகை என்பது ஒரு சிறந்த பண்டிகை தானே, தமிழர் திருநாள் தானே, ஏன் தமிழர் என்ற உணர்வோடு அவங்க நம்ம கூட ஒட்ட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. மறுபக்கம் சங்கிகள் இந்த பொங்கலுக்கும் தமிழ் தமிழர் திருநாளுகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா அவங்க சவுதி அரேபியாவிலேருந்து நேரடியாக குதிச்சவங்க, அரபு நாட்டிலேருந்து வந்தவங்க, வந்தேரியா இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடியவங்க இங்கே வந்து எப்படி அந்த தமிழரை கொண்டாடுவான்னு சொல்லக்கூடிய கிறுக்குத்தனமான கேள்விகளையும் முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த தருணத்தில் இந்த தமிழர் திருநாளை எப்படி நம்ம பார்க்கணும்? தமிழர் திருநாளை ஒரு முஸ்லீம் கொண்டாடலாமா வேணாமா? ஸோ தமிழர் திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த திருநாளுக்கு மத சாயல்கள் எதுவும் உண்டா? மத வழிபாட்டு முறையில் தான் இந்த தமிழர் திருநாள் என்பது கொண்டாடப்பட்டிருக்கா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளோடு இந்த விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். என் பேரன்பு மிக்க தோழர்களே, முதலில் நாம் அனைவருமே மனிதர்கள் என்ற உணர்வு நமக்குள் மேலோங்க வேண்டும். பின்பு நம் நிலம் சார்ந்த உணர்வு சார்ந்த விஷயத்தில் தமிழ் தமிழர் என்ற அந்த உணர்வை நாம் என்றுமே நம்முள் வைத்திருக்க வேண்டும். காரணம், நாம் மதத்தால் இனத்தால் வெவ்வேறு விதத்தில் சாதியால் பிரிந்திருந்தால் கூட தமிழ் தமிழர் என்ற அந்த உணர்வு பல விஷயங்களை நம்மளை வந்து ஒன்றிணைக்குது. அப்படிங்கும் போது அந்த நிலையை வந்து நாம் சரியாக இந்த நிலத்திலிருந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நிலம் என்பது நிச்சயமாக சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் விரும்பக்கூடிய ஒரு நிலமாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த நிலத்தில் இந்த தமிழர் திருநாளை எப்படி நம் முன்னோர்கள் கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை அடிப்படையில் இங்கே நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இது முதல் பொங்கல் என்ற வார்த்தைக்கு முன்னாடி தமிழர் திருநாள், அறுவடை திருநாள் என்ற இந்த பதம் தான் வழக்கத்தில் இருந்துச்சு. பொங்கல் என்றால் என்ன? பொங்குதல். இந்த பொங்குதல் என்பது வாழ்க்கையில் முழுக்கவே பொங்கி வர வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பெயர்கள் என்பது கூறப்படுகிறது. ஆனால் அறுவடை திருநாள் மற்றும் தமிழர் திருநாள் என்பது ஒரு உன்னதமான வார்த்தையாக இருக்குது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நம் முன்னோர்கள் இந்த அறுவடை திருநாள் தமிழர் திருநாளை ஒற்றுமையோடு செயல்படுத்தி இருக்கிறாங்க. அன்றைய காலகட்டங்களில் இயற்கை வழிபாடு இருந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி மதம் சம்பந்தமான பல்வேறு விஷயங்கள் அங்கே இல்லை அப்படிங்கிற நிலையை தான் நம்ம பார்க்க முடியுது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மக்களும் அந்த விவசாயத்தை செஞ்சுட்டு தான் வந்திருக்காங்க, முஸ்லீம்கள் உட்பட செஞ்சுருக்கிறாங்க. ஸோ முஸ்லீம்கள் வருகைக்கு முன்னாடி அதற்கு மத சாயெல்லாம் கிடையாது. இந்த பொங்கலுக்கு தமிழர் திருநாளுக்கு மத சாயல் என்பது கிடையவே கிடையாது. எந்த மதத்தை முன்னிறுத்தியும் இந்த பொங்கலை யாரும் கொண்டாடலை.
தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இப்போ நம்ம பேசப்படுது. தை பிறந்தால் வழினா என்ன? அது நம்பிக்கை சார்ந்து இல்லை. தை பிறந்துருச்சு அப்படின்னா நல்ல முறையில் நம்ம அறுவடை செய்து அதை நம்ம என்ன பண்ணலாம், மக்க சந்தையில் கொண்டு போய் விற்று அதன் மூலம் நல்ல காசு நம்ம ஈட்டி நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளலாம். ஸோ தை பிறந்துருச்சு அப்படின்னா நமக்கு வழி பிறக்கும், நம்ம அறுவடை செய்தது எல்லாமே விற்று நம்ம மகிழ்ச்சியோடு அந்த பொருளாதாரத்தை ஈட்டி வாழ்வோம் அப்படிங்கிற அந்த பதத்தில் இருந்தால் தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த வார்த்தை பதத்தை வந்து ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு நம்பிக்கையில் எடுத்துக்கிறாங்க. இந்துக்கள் ஒரு நம்பிக்கையில் எடுத்துக்கிறாங்க. அப்போ மத சாயல் இல்லாத, மத வழிபாட்டு முறைகள் இல்லாத ஒரு பண்டிகையாகத்தான் இந்த தமிழர் திருநாள் இருந்துச்சு. ஸோ அந்த காலப்போக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா அவர்கள் தங்கள் மதத்திற்கேற்றாற் போல நம்பிக்கையை வச்சு அதை வணங்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்த மத இந்த பண்டிகையை மத பண்டிகையாக தான் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும். ஸோ பொங்கல் பண்டிகையில் முஸ்லீம்கள் அடிப்படையில் ஏன் கலந்துக்கல அப்படிங்கிற விஷயங்களே இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. முன்னாடி நான் சொன்ன மாதிரி மத சாயல் இல்லாத சமயத்தில் அன்றைய காலகட்டங்களில் எல்லா மக்களும் இணைந்து அதை கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனால் பின்பு இஸ்லாமிய வருகை இங்கே வருது. என்னோட மூணு முத மூதாதையர்கள் ஒரு ஐந்து தலைமுறைக்கு முன்னாடிலாம் தாழ்த்தப்பட்ட ஜாதியில் ஒடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய சமயத்தில், வெறும் ஒடுக்கப்பட்டுன்னு சொல்ல முடியாது, உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய ஏன் ஐயர் ஐயங்கார் பார்ப்பனி சமூகத்தில் இருந்து கூட இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வர்றாங்க, அது வேற விஷயங்கள். அன்றைய காலகட்டங்களில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பெரும்பான்மையாக தங்களது விடுதலைக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வர்றாங்க. கொள்கையும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர்கள் வழிபாட்டு முறை இந்து வழிபாட்டு முறையில் இருக்காங்க, தமிழராக இருக்கிறாங்க. இந்த நிலத்தில் பிறந்த பூர்வ குடிகளாக என் முன்னோர்கள் இருக்கிறாங்க, தமிழ் மொழி பேசுகிறாங்க, திராவிட விஷயங்களில் பாரம்பரியத்தில் இருக்கிறாங்க, இவ்வளோ விஷயத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு விடுதலை என்பது கிடைக்கல. ஸோ இஸ்லாம் மார்க்கம் வருது, அதை ஏற்றுக்கிறாங்க. சமத்துவம் சகோதரத்துவமும் அங்கே கிடைக்குது. ஒரே தட்டில் சாப்பிட்றாங்க, ஒன்றா ஒழு செய்கிறாங்க, கை கால்களை அலம்புறாங்க, ஒரே இடத்துல நின்று ஒன்றாக தோளோடு தோள் நின்று தொழுகிறாங்க. எல்லா உரிமையும் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ அவர்கள் இஸ்லாம் என்னும் மார்க்கம் வந்தனால அந்த மார்க்கத்தை தான் ஏற்றுக்கிட்டாங்க தவிர அவர்கள் இந்த நேரத்துடைய பூர்வ குடிகள். இது எல்லாரும் அறிந்த விஷயம். சங்கிகள் ஆ உன்னை சவுதியிலிருந்து வந்து குதிச்சிட்டான் வாங்க. உண்மையாக இவர்கள் தான் ஆரியர்கள், இவர்கள் தான் கைபர் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு வந்த வந்தேரிகள். அதுதான் உண்மை. நாம் இந்த ம மண்ணுடைய பூர்வ குடிகளாக இருக்கோம். ஸோ வெறும் பூர்வகுடி பூர்வகுடின்னு வாயில சொன்னால் போதுமா? நாம் ஏற்றிருக்கக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாம். நாம் பூர்வகுடிகள் என்றால், தமிழர்கள் என்றால், அந்த தமிழ் உணர்வு இருக்குது அப்படின்னா தமிழர் திருநாளை நம்ம என்ன பண்ணணும், கொண்டாடணும்ல, அந்த உரிமையை நம்ம எடுத்துக்கணும்ல. ஆனால் முஸ்லீம்கள் இன்னைக்கு எடுக்கிறது இல்லை. ஏன் எடுக்கிறது இல்லைன்னா நான் சொன்ன அந்த செட் ஆஃப் பாயிண்ட், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இன்னைக்கு பொங்கல் கொண்டாடப்படுது. பொங்கல்ல இன்னைக்கு என்ன நடத்தப்படுகிறது? பொங்கலில் சூரிய பகவானுக்கு படைத்து தான் என்ன பண்ணுறாங்க, அதை சாப்பிட்றாங்க. அங்கே பூஜைகள், காணிக்கைகள் செலுத்தப்படுது, பூஜைகள் செய்யப்படுது. இன்னும் பல்வேறு மத அடிப்படையான நம்பிக்கையின் அடிப்படையில் தான் பொங்கல் இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கு. பொங்கல் என்பது இந்துக்களுக்கான பண்டிகை இல்லை, பொங்கல் என்பது தமிழர்களுக்கான பண்டிகை. தமிழர் திருநாளாக இருக்குது, அறுவடை திருநாளாக இருக்குது. ஸோ அறுவடை திருநாள் என்பது இன்னைக்கு இந்துக்கள் பெரும்பான்மை விவசாயம் செய்தால் கூட அன்றைய காலகட்டங்களில் முஸ்லீம்கள் ஏக்கர் கணக்கில் நிலங்களை வச்சுருந்தாங்க, பல்வேறு பயிர்களை விதைவிச்சாங்க, பல்வேறு அரிசிகள் போன்ற தானியங்களை விளைவிச்சு இதே தை மாசத்துல அவங்க அறுவடை செஞ்சு எடுத்தாங்க. அவர்கள் அன்றைய காலகட்டங்களில் பொங்கல் கொண்டாடினார்கள். ஆனால் பல மக்களோடு இணைந்து செய்யக்கூடிய சமயத்தில் மத சாயல் இல்லாமல் அது ஒரு உணவாக பார்க்கப்பட்டது. அந்த தினத்தில் அந்த கால்நடைகளுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும், இந்த கால்நடைகளை பராமரிக்கணுங்கிற அடிப்படையில் தான் அதை முன்னெடுக்கப்படுது பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு இந்துக்கள் அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கிறாங்க, தவறு சொல்லலை. தமிழர் பொதுவான திருநாளை அவங்க மத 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 மதத்தோடு இணைத்து அதை செய்கிறனால தான் முஸ்லீம்கள் அதில் கலந்துக்கிறது கலந்துக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. ஸோ இண்டிவிஜுவலாக முஸ்லீம்கள் இந்த தமிழர் திருநாளை தமிழர் உணர்வோடு செய்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில இடங்கள்ல இன்னைக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இது நமக்கு இன்றைய காலகட்டங்களில் தேவையான்னு கேட்டேன்னா இதை கடந்து ஒன்று தேவை, அதுதான் சமத்துவ பொங்கல். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், சமத்துவ பொங்கல் தமிழக அரசின் அறி அறிவிப்பின் அடிப்படையில் பல ஊர்களில் இந்த சமத்துவ பொங்கல் கொண்டாடப்படுது. ஆனால் உண்மையாக அது சமத்துவ பொங்கலாக இருக்கான்னு கேட்டால் என்றைக்குமே ஒரு அரசுக்கு மதம் என்பது கிடையாது, அரசுக்கு மதம் கிடையாது. ஆனால் அரசு சமத்துவ பொங்கல் என்று அறிவித்தால் கூட இங்கு கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய பொங்கல் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்வாங்க, காணிக்கைகள் செய்வாங்க, இது எல்லாமே செய்வாங்க. ஆனால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் ஒரு விஷயத்த தொப்புள் கொடி உறவுகள் புரிஞ்சுக்கணும். தமிழர்களாக நம்ம உணர்வோடு ஒன்றிணைக்கணும்னா முதல்ல ஒரு முஸ்லீம்களுடைய மத மா மார்க்க உணர்வு என்ன, அவன் நம்பிக்கை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் நாம் தமிழராக ஒன்றிணைய முடியும். தமிழராக ஒன்றிணைணும் ஒன்றிணையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மதம் மார்க்கம் என்ற விஷயத்தை அப்படி தூக்கி தூரம் வச்சுட்டு தான் நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் கலந்துக்க முடியும். அப்படி ஒரு பண்டிகை இன்னைக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த பண்டிகை தான் இந்த தை திருநாளாக இருக்கக்கூடிய இந்த தமிழர் பண்டிகை, தமிழர் திருநாள், அறுவடை திருநாளாக இருக்குது. ஆனால் அதில் இன்னைக்கு நம்ம மதங்களை வச்சு வச்சு பார்த்து தான் என்ன ஆகிட்டோம், பிரிந்து போய் நிற்கிறோம். ஸோ இந்த அடிப்படையில் முதல் முஸ்லீம்களுடைய உணர்வு என்னன்னு முதல் புரிஞ்சுக்கணும். முஸ்லீம்கள் ஏக இறைவனை வணங்கக்கூடியவர்கள், ஒரே இறைவன் தான், அவனுக்கு உருவமே கிடையாது, அவனுக்கு நிகர் யாருமே கிடையாது அப்படிங்கிற தத்துவார்த்த சிந்தனையில உறுதியாக தமிழ் முஸ்லீம்கள் இன்னைக்கு நிற்கிறாங்க. தமிழ் முஸ்லீம்கள் உலகத்தில் எல்லா முஸ்லீம்களுடைய கொள்கை இதுதான், ஒரே இறைவன், அவனுக்கு உருவம் கிடையாது. அப்போ இவனுடைய கொள்கையின் அடிப்படையில் பார்த்தா இப்படி பொதுவாக நடத்தக்கூடிய இந்த சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சிகளில் கூட, அரசு அறிவித்த நிகழ்ச்சிகளில் கூட இவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த இடத்துல வந்து பூஜை செய்கிறாங்க, காணிக்கைகள் செய்கிறாங்க, படையல்களை வைக்கிறாங்க, இன்னும் மாட்டை கடவுளாக பார்க்குறாங்க. முஸ்லீம்கள் கடவுளாக பார்க்க மாட்டாங்க. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்குவாங்க, வேற இறைவனை ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீங்கள் மாடை கடவுளாக ஒருத்தவங்க பார்க்குறாங்களா, அது அவன் நம்பிக்கை. ஆனால் இவன் என்ன பண்ணுவான், மாடு மாடு தான், அது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பொருள், அது காலமாட என்ன பண்ணுவோம், அறுவடைக்கும் பயன்படுத்தப்படும், பக்ரீத்துக்கும் பயன்படுத்தப்படும். இது இரண்டையும் முஸ்லீம்கள் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அன்றைய காலகட்டங்களில் விவசாயம் செஞ்சுட்டு இருந்த முஸ்லீம்கள் விவசாயத்திற்கு மாடுகளை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. மாடுகளை படுத்தி விவசாயம் செய்யக்கூடிய அதே முஸ்லீம்கள் பக்ரீத் வந்தால் மாடுகளை குர்பானியும் கொடுத்தாங்க இறைவனுக்காக. அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த மாடு இருக்குது தெரியுமா, அந்த மாடை சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி வளர்த்து தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த உணர்வு வரணும்னு. ஏன்னா குர்பானியுடைய கதை, அதாவது அந்த தியாக திருநாளுடைய க பாடமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் அந்த மகனை தியாகம் செய்வதற்கு அந்த இறையச்சத்தை பார்த்து இறைவன் மகனுக்கு பொதுவாக நீ ஆட்டை கொடுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த உணர்வு வரணுங்கிறதுக்காக தான் நீங்கள் ஆடுகளை பார்த்தீங்கன்னா வாங்கி வளர்த்து தான் கொடுப்பாங்க. கொடுக்கும்போது ஒரு உணர்வு இருக்கும், பெத்த மகனை கொடுக்குற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். மாடுகளை மேய்ப்பதற்கு இன்றைக்கி மெயின்டெனன்ஸ் ஆள்லாம் வந்துட்டாங்க, புல்லுகளை போட்டு வளர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி உழவு வேலை செய்தவர்கள் கூட மாட்டை உழுவதற்கும் பயன்படுத்தினார்கள், மாட்டை எடுத்து குர்பானி கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்க. சில நபர்கள் உணவு உணர்வு பூர்வமாக ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நானே வந்து ஒரு ஆசை ஆசையாக ஒரு கோழி குஞ்சா கோழி வளர்த்துட்டு இருக்கேன். திடீர்னு எங்கள் வீட்டுக்கு விருந்தினர் வந்துட்டாங்க. அதை அறுக்க போகும்போது என் மனசு பாடுபடும். ஒருவேளை அறுத்து குருமா வச்சா கூட அதை என்னால் சாப்பிட முடியாதுல்ல. அது போல் தான் வளர்த்த மாட்டை வந்து என்றைக்குமே குர்பானி கொடுக்க மாட்டான். அன்றைய தமிழர்கள், விவசாயம் செய்த தமிழர்கள் ஒரு மாட்டை வாங்குவான், சம்மந்தமே இல்லாத இடத்துல வாங்கி அவன் கூடி வளர்க்க மாட்டான். அந்த உணர்வு வந்துருக்காங்க. வேறு இடத்துல கொடுத்து வளர்க்க சொல்லுவான். வாங்கி அதை நேரடியாக மா குரு குர்பானிக்கு மா குர்பானி பக்ரீத்துக்கு தியாக திருநாளுக்கு பயன்படுத்துவான். அப்போ இரண்டு வகையான செயல்பாட்டிலையும் முஸ்லீம்கள் என்பவர்களை ஈடுபட்ட முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் மாடு கடவுள், தன் தாய் கடவுள் அப்படிங்கிற அந்த கடவுள் ஸ்தானம் இருக்குல்ல, கடவுளுடைய தன்மை இருக்குல்ல, இந்த தன்மையை மனிதர்களுக்கோ விலங்கினங்களுக்கோ கொடுக்க மாட்டாங்க. காரணம் ஏன்? இது எல்லாமே கடவுள் கிடையாது, இது எல்லாமே படைப்பினங்கள், இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்கள் தவிர இது வந்து வணங்கக்கூடிய பொருள் இல்லை அப்படிங்கிறது முஸ்லீம்களுடைய கொள்கை கோட்பாடாக இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே தான் இந்துக்கள் செய்கிறாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை, நாம் சொல்லலை. ஆனால் சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற தமிழர் திருநாளை அந்த மத சாயலோடு அணுகக்கூடிய சமயத்தில் தான் அந்த மலிப மத வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவதனால் தான் என்ன பண்ணுறதில்ல, முஸ்லீம் போய் அதில் கலந்துக்கிறது இல்லை. ஸோ இப்போ இந்த உணவை பொறுத்து நம்ம வரக்கூடிய சமயத்தில் பல்வேறு கருத்துக்கள் இருக்குது. பிஜே கூட ஒரு இன்டர்வியூவில் நேற்று சொல்லியிருந்தார் ஜீவ சகாப்தம்கிட்ட, அந்த உணவு நாங்கள் சாப்பிட்லாம், ஏன்னா அவங்க என்ன வந்து அந்த உணவு வந்து படையல் வச்சு என்ன தான் செஞ்சாலும் அது அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து அதோடைய மந்த சக்தியெல்லாம் அதுக்குள்ளே போகிறது இல்லை. ஸோ அந்த உணவை சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு கிரேட்டேரியாவை ஒரு விஷயத்தை அவர் வந்து அனுமதிச்சார். ஆனால் இந்த விஷயத்தை கடந்து இன்னைக்கு வந்து சகோதர தொப்புள் குடி உறவுகள் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ நான் செல்லக்கூடிய பொங்கல் திருவிழாலெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் அப்படி இந்த மத வழிபாட்டு முறையெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை நான் கலந்துக்கிறேன் அப்படின்னா அவங்களுடைய அந்த மத வழிபாட்டு சார்ந்த கொண்டாட்டங்களில் விஷயங்களை நான் கலந்து கொள்ள மாட்டேன், தனித்து தான் நிற்பேன். ஆனால் எனக்கு குடிக்கூடிய பொங்கலில் கூட அந்த படைக்கப்பட்ட பொங்கல் கொடுக்காம தனியாக ஒரு பாக்ஸில் வச்சுருப்பாங்க, அதை எடுத்து கொடுப்பாங்க, அது சாப்பிடுவேன். அதே போல் அந்த பொரி இது மாதிரி விஷயங்கள் ஆயுத பூஜையில் பார்த்தீங்கன்னா பொரி கொடுத்து விடுவாங்க, அதையும் நான் சாப்பிடுவேன். அப்போ சகோதர தொ தொப்புள் குடி உறவுகளை எது கொடுத்தாலும் நான் சாப்பிட்லாம். ஆனால் குறிப்பிட்ட அந்த இறைச்சி சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் இஸ்லாம் சொல்லக்கூடிய இறைவனுடைய பெயரால் அறுத்திருக்கணும், சுத்தமாக ஆரோக்கியமாக ரத்தம் ஓட்டப்பட்ட நிலையில் அது அறுக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் எங்களால் சாப்பிட முடியும். மித்தபடி இதை தாண்டி இது என்னது நம்பிக்கை, இந்த நம்பிக்கை உணர்வை தொப்புள் கொடி உறவுகள் புரிஞ்சு புரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ அவங்களுடைய உணர்வை நான் புரிஞ்சுக்கிறேன்ல, அவங்களுடைய மத சம்பந்தமான உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடக்கிறோம்னா அது போன்ற என் உணர்வை அவங்க புரிஞ்சுக்கணும், எங்கள் முஸ்லீம்களுடைய உணர்வை. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் அடிப்படையில் நாம் தமிழர்கள், அதுக்கு அடுத்து தான் இந்த மதங்கள் மார்க்கங்கள் இதெல்லாம் இருக்குது. நாம் தமிழர்களாக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், பிரச்சனைகளுக்கான தீர்வு காண முடியும், ஒன்றிணைந்து செயல்பட முடியுங்கிறதுக்காகத்தான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அரசு அறிவித்த இந்த சமத்துவ பொங்கல்லையே நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் எதுவுமே இந்த கிரைட்டீரியா எதுவுமே ஃபாலோ பண்ணுறது இல்லை. அப்போ அது எப்படி வந்து ஒரு சமத்துவ பொங்கலாக மாற முடியும்? அப்போ ஒரு முஸ்லீம் ஒரு சமத்துவ பொங்கலில் கலந்துக்கணும், இல்லை பொங்கலில் கலந்துக்கணும்னா அங்கே எங்கே என்ன நடக்கணும்னு கேட்டிங்கன்னா, அரசு சமத்துவ பொங்கல் அறிவிச்சாலே அந்த இடத்துல மதம் என்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது. ஒருவேளை பெரும்பான்மையாக இந்துக்கள் இருக்கிறனால அந்த மத சம சம்பந்தமான விஷயங்கள் இருந்தால் கூட அந்த வழிபாட்டு முறைகள் இது போன்ற விஷயங்களில் முஸ்லீம்கள் ஒரு காலம் கலந்து கொள்ள மாட்டாங்க. பொங்கல் என்ற உணவை சாப்பிடுவாங்க.
இன்னைக்கு வந்து அறுவடை திருநாள்பா, அறுத்தோம், நம்ம பொங்கல் வச்சு சாப்பிட்றோம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் நம் கால்நடைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் முஸ்லீம்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை தான். ஆனால் சமத்துவ பொங்கல் நியாயமாக எப்படி நடக்கணும்னா மதங்கள் இனங்கள் எல்லாமே கடந்து எல்லா மக்களும் வரணும். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களது ஊர் கீரனூரில் பார்த்தீங்கன்னா புதுசாக சத்தியமூர்த்தி அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர் வந்திருந்தார். எங்கள் ஊரில் முதல் முறையாக சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டுச்சு. எப்படின்னா கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், எல்லா மதத்தை சார்ந்தவர்கள், எல்லா இனத்தை பிரிவை சார்ந்தவர்கள் எல்லாம் அங்கே வந்திருந்தாங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரியே நடந்துச்சு. அங்கு கரும்பு வைக்கப்பட்டு, பானை வைக்கப்பட்டு, பொங்கல் வைக்கப்பட்டது. அங்கு எந்த சூரிய பகவானுக்கோ அல்லது மாட்டிற்கோ படைக்கப்பட்டு கொடுக்கப்படலை. சமத்துவமாகவே அந்த பொங்கல் கொண்டாடப்பட்டுச்சு. பொங்கலுக்கு பின்பு நேற்று முழுக்கவே அங்கே இருந்தேன். அங்கே நடந்த எல்லா விளையாட்டு போட்டிகளையும் நான் கலந்து கொண்டேன். உரி அடிக்கிறதாகட்டும், இன்னும் வந்து மியூசிக்கல் சேர் என்ற எல்லா விளையாட்டுலையும் நான் கலந்துக்கிட்டேன். அப்போ தமிழர் என்ற அந்த உணர்வோடு மதங்களை கடந்து இணைப்பாக வந்து இந்த தமிழர் திருநாள் இருக்குது, இந்த அறுவடை திருநாள் இருக்குங்கிற பட்சத்தில் முஸ்லீம் நிச்சயமாக அதில் கலந்து கொள்ள வேண்டும். காரணம் ஏன்? நாம் பூர்வகுடி தமிழர்கள், நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள், நாம் ஒற்றுமையோடு இருக்கணும். நாம் பின்பற்றக்கூடிய கொள்கைகள் கோட்பாடுகள் தான் வேற வேறையாக இருக்கலாம், தவிர நாம் தமிழர்கள் அப்படிங்கிறதுல ஒற்றுமையாக இருக்கணும். ஆனால் அந்த தமிழ் உணர்வு பெருமையாக மாறிடக்கூடாது. ஏன்னா அவன் மார்க்கும் சொல்லுது, யாரும் மொழியால் சிறந்தவன் கிடையாது. நான் பேசுகிற இந்த மொழி தான் சிறந்ததுங்கிற வாதத்தை வைக்கக்கூடாது. நான் பேசக்கூடிய மொழி எனக்கு பற்று இருக்குது. இதே நான் தெலுங்கு பிறந்திருந்தா தெலுங்கு மேலே பற்று இருந்திருக்கும். மலையாள மொழியில் பே பேசக்கூடிய நான் பிறந்திருந்தேன்னா கேரளாவில் மலையாளம் எனக்கு பற்றாக இருந்திருக்கும். இது போன்ற அவன் அவன் மொழிக்கு அவன் பற்று இருக்குது. அப்போ நிச்சயமாக இந்த உணர்வை நாம் மேலோங்க வைக்கணும்னா சமத்துவ பொங்கலை இங்கே கொண்டாடணும். அடுத்த ஒரு விஷயம், உண்மையாகவே சமத்துவ மாநாடு அப்படிங்கிற விஷயம் உலகத்தில் நடக்குது, பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு நாம் மொழியால் தமிழர்கள் அப்படிங்கிற தமிழ் உணர்வு நம்ம அடிப்படையில் உலகத்தில் ஒன்று கூடக்கூடிய மிகப்பெரிய பெரிய சமத்துவ மாநாடு எங்கே தெரியுமா நடக்குது? முஸ்லீம்கள் இடத்துல அது நடக்குது. எந்த இடம்? மக்கா என்று சொல்லக்கூடிய என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் நான் சொன்ன சமத்துவ மாநாடு வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்கு. முஸ்லீம்கள் மதிக்கக்கூடிய அந்த மக்காவில் மட்டும் ஏன் போய் பயணம் செஞ்சு அங்கே தொழுகணும், ஏன் பள்ளிவாசலே கிடையாதான்னு கேட்டால், முதல் முதல் இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஆலயம் காபா. ஸோ அங்கே ஏன் முஸ்லீம்கள் அங்கு சென்று வணங்குகிறார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக மக்களுக்கே ஒரு சமத்துவ மாநாடை ஒவ்வொரு வருஷமும் ஹஜ் என்ற வழியாக நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பூஜை புனஸ்காரம்லாம் கிடையாது. ஏன்னா முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடவுளுக்கு படையல் வச்சாலும் சரி, வேறு ஏதாவது காணிக்கை செலுத்தினாலும் சரி, இது எதுவுமே கடவுளுக்கு போய் சேரவே சேரவே சேராது. இது எதுவுமே கடவுளுக்கு சேராது. அதனால தான் இஸ்லாம் தெளிவாக சொல்லி கொடுக்குது, நீங்கள் எனக்கு எதுவும் நீங்கள் செய்ய வேணாம், பிற மத பிற மனிதனுக்கு உதவுங்கள், பிற பிற மனிதனை நேசியுங்கள், அவன் ஆபத்து காலத்தில் உதவுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தனால தான் கொரோனா காலம் பேரிடர் காலங்களில் முஸ்லீம் ஏன் அடிச்சு பிடிச்சி போய் முன் முன்னாடி நின்று உதவி செய்கிறான்? ஏன்னா இஸ்லாம் அடிப்படையில் அவனுக்கு சொல்லிக் கொடுக்குது, மனித நேயத்தோடு இரு. பிற மனுஷனை நேசித்து அவனுக்கு உதவுனேன்னா அது என்ன நேசத்துக்கு சமம். உன்னை தேடி ஒரு மிஸ்கின் வரான்னு வைங்களே, அவனை நீ விரட்டாத. ஏன்னா நீ அவனுக்கு செய்கிற உதவி ஆகட்டும் அல்லது உணவாகட்டும் எது நீ செய்தாலும் அது என்னை வந்து அடையும். அவன் அவனுக்கு அவனுடைய பசியும் தேவையும் அது என்னை பொறுத்தவரை அது எனக்கான தேவையா இருக்கு. அவனை நீ மகிழ்விச்சேனா என்ன மகிழ்விச்சதுக்கு சமம் அப்படிங்கிற தத்துவார்த்தத்தை இஸ்லாம் சொல்லி கொடுக்குது. அப்போ இஸ்லாம் பிற பிற நலம் நாடுவதை தான் இஸ்லாம் விரும்புது.
அப்போ கடவுளுக்கு நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், பூஜை புனஸ்காரம் அதெல்லாம் நீங்கள் செய்ய வேணாம், அதெல்லாம் போய் சேராது. நீ பிற மனுஷனுக்கு நீ ஏதாவது செஞ்ச நல்லது செஞ்சேன்னா அதுதான் உனக்கு மறுமையில் வெற்றி அடையும் சொல்லிட்டு இஸ்லாம் சொல்லிக் கொடுக்குது. ஆனால் அந்த மக்கால பூ பூஜை புனஸ்காரம்லாம் முஸ்லீம் செய்ய மாட்டான். ஆனால் அந்த இடத்துக்கு போகக்கூடிய சமயத்தில் எவ்வளோ பெரிய பணக்காரனாரி, ஏஆர் ரஹ்மானாரி, இன்னும் பஹ்ரைனுடைய தலைவராக இருக்கட்டும், குவைத்துடைய தலைவர், சவுதி அரேபியா தலைவர், யார் எங்கே போனாலும் சரி, அங்கே உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன்னா உனக்கு தனி ரோ, தனி ஸ்பெஷல் டோக்கனு, விஐபி டோக்கன்லாம் கிடையாது. உள்ளே போயிட்டியா கீழே ஒரு வெள்ளை துணி, மேலே ஒரு வெள்ளை துணி, உள்ளே போயிரு. அங்கே போய் உன்னை யாரும் வந்து அப்படியே பேசி பெருசாலாம் கொண்டாடிட்டு இருக்க மாட்டாங்க. உலகத்தில் எவ்வளோ பெரிய புகழுக்கு உச்சியில் இருந்தாலும் சரி, அங்கே நீங்கள் போயிட்டேன்னா இறைவன் முன்பு சமம் அப்படிங்கிற நிரூபிப்பதற்காக ஆப்பிரிக்காவில் இருக்கிறவன் வருவான், சைனாவில் இருக்கிறவன் வருவான், ரஷ்யாவில் இருக்கிறவன் வருவான், இந்தியாவில் இருக்கிறவன் வருவான், எல்லா நாட்டில் இருக்கக்கூடியவனும் அங்கே வருவான். ஆனால் சமத்துவமாக அந்த ஆலயத்தை வலம் வந்து கொண்டே இருப்பார்கள். அங்கே யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது அப்படிங்கிற தத்துவத்தை, சமத்துவத்தை போதிக்கக்கூடிய ஒரு பெரிய அடையாளமே அந்த மக்கால இருக்கக்கூடிய அந்த காபா தான். அதை சுற்றி வரக்கூடிய முஸ்லீம் மக்கள் தான். அப்போ இதுதானே பெரிய சமத்துவம். ஸோ இது போன்ற சமத்துவம் தான் தமிழகத்தில் நிலவணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே தவிர்க்க வேண்டும். தவிர்த்து விட்டு நாம் தமிழராய் ஒன்றிலிருந்து இதை கொண்டாடணும். பெரியாரிஸ்டுகளை பாருங்களேன், எப்படி கொண்டாடுறாங்க பொங்கல்லாம். அவங்க வந்து படைக்க மாட்டாங்க, இது போன்ற பூஜை புனஸ்காரம் செய்ய மாட்டாங்க, காணிக்கை செலுத்த எதுவுமே செய்ய மாட்டாங்க அவர்களுக்கு. ஏன்னா பாருங்க, எல்லா பண்டிகையும் தவிர்க்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் ஏன் இப்போ பொங்கலை கொண்டாடுறாங்க தியா தமிழர் திருநாளை? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், தமிழர் திருநாளில் வந்து எந்த விதத்திலையும் அது வீணாக்கப்படுவதில்லை. பட்டாசு வெடிச்சு அது இதுன்னு சொல்லி வீணாக்கப்படுவதில்லை. அது தமிழர் திருநாள் என்று அவர்கள் உழைத்த விஷயங்கள், அதாவது அவர்கள் இந்த மண்ணிலிருந்து விளைவித்த ஒரு விஷயங்களை பயன்படுத்தி தான் அதை செய்கிறாங்க. கரும்பை கொண்டு, இன்னும் வந்து பச்சரிசியை கொண்டு, வெள்ளத்தை கொண்டு அழகான முறையில் அதை கொண்டு போகிறாங்க. அப்படிங்கிறனால தான் அவங்க ஏற்றுக்கிறாங்க தவிர மத வழிபாட்டு முறையை தவிர்த்து விட்டு பெரியாரிஸ்டுகள் கொண்டாடுவார்கள். இதை முஸ்லீம்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போ இங்கே அடிப்படையில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த தமிழர் என்ற அந்த உணர்வு என்பது மதங்களை கடந்த ஒரு உணர்வாக இருக்கிறனால தான் இந்த திருநாளுக்கு தான் நம்ம ஒன்றிணைய முடியும். நல்லா யோசிச்சு பாருங்களேன், என் வீட்டுக்கு பக்ரீத்துக்கு நீங்கள் வருவீங்க, உங்கள் விஷயத்துக்கு நான் வருவேன், எல்லாம் வந்தால் கூட நாம் எல்லாரும் ஒன்றிணையக்கூடிய ஒரு திருநாள் பார்த்தீங்கன்னா இந்த அறுவடை திருநாள், இந்த தமிழர் திருநாளாக தான் காணப்படுது. ஸோ இதில் நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இன்னொரு விஷயம் வந்து எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற அந்த வாக்கியம் இருக்குல்ல, இது ஒரு போலியான வார்த்தை தான் என்னால் சொல்ல முடியும். எம்மதமும் சம்மதம்னு யாரும் சொல்ல முடியாது. அப்போ எம்மதமும் சம்மதம்னா நான் ஏன் வந்து ஏக இறைவனை மட்டுமே நான் ஏற்றிருக்கிறேன், நான் வேற கடவுளை வணங்க மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், மிச்ச இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, தவறான பழக்கம்னு நான் சொல்ல வரல. அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் பல க கடவுள்களை வணங்குவாங்க, தெய்வங்களை ஏற்றுக்குவாங்க. அதே போல் அல்லா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அல்லா சாமியை ஏற்றுக்குவாங்க. முஸ்லீம் தர்காக்கள் இருக்குது, அங்கே இருக்கக்கூடியவங்களும் ஏற்றுக்குவாங்க. எல்லாத்தையும் கடவுளாக இந்துக்கள் பார்ப்பாங்க. அது பெருந்தன்மைன்னு நீங்கள் சொன்னால் கூட அவர்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க. அது அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகளில் இருக்கலாம். அதே போல் தாய் தந்தையும் கடவுளாக பார்ப்பாங்க, மாட்டையும் கடவுளாக பார்ப்பாங்க. இது எல்லாமே அவங்களுடைய தன்மைகள், குறை கிடையாது, அவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் முஸ்லீம்களுடைய நம்பிக்கை என்ன? ஒரே கடவுள். இப்போ கேட்கலாம், ஏன்பா உன் கடவுள் மட்டும்தான் பெருசு நீ பேசிகிட்டு இருக்கேன்? இல்லை இல்லை, நான் ஏற்றுக்கக்கூடிய கடவுள் ஒரே கடவுள், இறைவனுக்கு உருவம் இல்லைங்கிறத நம்பக்கூடியவன் நான்.
பிற கடவுளை எப்படி ஏற்றுக்குவேன்? என் கொள்கையை இதாக இருக்கும்போது எப்படி ஏற்றுக்க என்னால் முடியும்? ஆனால் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள், முருகனை வணங்கக்கூடியவர்கள் முருகனை மட்டும்தான் வணங்கிட்டு இருக்கிறாங்களா? பிற கடவுள்கிட்டையும் தேடுறது இல்லையா? நான் சொன்ன மாதிரி அல்லா சாமி நல்லாட்டையும் வர்றது இல்லையா? ஓதி பார்க்கறது இல்லையா? அப்போ அவர்கள் பெருந்தன்மை கொண்டவர்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அவர்கள் கொள்கை எப்படி, என் கொள்கை இப்படி. ஆனால் இதில் கடந்து தான் நம்ம ஒற்றுமையாக இருக்க முடியும். அதனால் இன்னொன்று, மனித நேயம், சமத்துவம், சகோதரத்துவம் பேசக்கூடிய நாம் மத நல்லிணக்கம் அப்படிங்கிற விஷயத்துல இங்கே முரண்பட்டு நிற்கிறோம். மத நல்லிணக்கம்னாலே மதத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய உபகாரங்கள் நினச்சிக்கிறோம். இங்கே பாருங்களே, ஒரு ஜுப்பா, ஒரு ஹிஜாப் போட்டுக்கிட்டு புர்கா போட்டு ஒரு புள்ள பரிபாடல் பாடுச்சுன்னா அது மத நல்லிணக்கம். இதே ஒரு ஹிந்து நாகரணிஃபா பாட்டை பாடினாலும் அது மத நல்லிணக்கம். இதெல்லாம் சின்ன சின்ன கூறுகளாக இருக்கலாம், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. உண்மையான மத நல்லிணக்கம்னா இந்த மதத்தை மதத்திற்கு ஊக்கப்படுத்துவதன் மூலம் அதை ஏற்படுத்த முடியும். இன்னைக்கு மீடியாக்கள் அப்படி தான் உருவாக்கி வச்சிருக்கான் டிஆர்பிக்காக. இந்த மதத்தை மதத்தை முத ஊக்குவிக்கவே கூடாது. உன் மதம் உனக்கு, என் மதம் எனக்கு, புரிஞ்சுக்கிறோம். உன் உணர்வை நான் புரிஞ்சுக்கிறேன், என் உணர்வு புரிஞ்சுக்கிறேன். அதுக்காக உன் பரிபாடல நான் பாடுறது, நீ ஏன் நாகரணிஃபா குரானை பாடுறது, இப்படி இருக்கக்கூடாது. அதுலேயும் பாருங்க, முஸ்லீம்கள் வந்து ஹிஜாப் போட்டு வந்து போய் பரி பரிபாடல் பாடுவாங்க, இவங்க வந்து குரான் வந்து ஓதுவாங்க அப்படிங்கிற நிலை இருக்கும். இது சின்ன தாக்கத்தை வேணால் ஏற்படுத்தலாம் நல்லிணக்கம் சொல்லிட்டு. ஆனால் உண்மையான நல்லிணக்கம்னா என்ன தெரியுமா? உடல் மூலமாக, பொருளாதார மூலமாக நீங்கள் மற்றவர்களுக்கு உதவுவதுதான் நல்லிணக்கம். கொரோனாக்காரங்கள் பே பேரிடர் காலங்களில் முஸ்லீம்கள் போய் உதவுனாங்கல்ல, அதுதான் நல்லிணக்கமாக காணப்படுது. அப்போ இங்கே மதங்களை முன்னிறுத்தவே வேண்டாம்ங்கிறது என் கருத்து. மதங்களை அப்படி அப்பாற்பட்டு தள்ளிட்டு மனித நேயம் என்ற அடிப்படையில் மத நல்லிணக்கத்தை நம்ம என்ன பண்ணணும், ஒற்றுமைப்படுத்தணும். இன்னொன்று நான் சொன்னேன், அரசுக்கு மதம் இல்லைன்னு நான் முன்னாடி சொன்னேன்ல, மதம் இல்லாத அரசு தான் சமத்துவ பொங்கல் நடத்துது, ஆனால் இந்துக்கள் வழிபாட்டு முறை இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பெரும்பான்மையாக ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அரசு கட்டிடங்களில் கூட இடையில ஒரு கலெக்டர் கண்டிச்சார். ஒரு கட்டிட திறப்பு விழா நடக்குது, அந்த கட்டிடம் திறக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான பொருளாதாரம் எப்படி எப்படி வந்திருக்கும், மக்களுடைய வரிப்பணமாக வந்திருக்கும். ஸோ எல்லா மக்களும் எல்லா இனத்தை சார்ந்தவன் மதத்தை சார்ந்தவனும் அந்த வரியை கட்டிட்டு தான் இருக்கிறான். அப்போ மக்களுக்கு பொதுவாக கட்டக்கூடிய ஒரு கட்டிட கட்டிடத்துடைய அடிக்கல் நாட்டு விழா, அந்த இடத்துல ஹிந்து மதத்துடைய பூஜை மட்டும் நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த கலெக்டர் கேட்குறாரு, என்ன இது, ஹிந்து முறைப்படி பூஜை பண்ணிட்டு இருக்கோங்களே, யார் உன்னை பண்ண சொன்னது, இந்த வரி பணம்லாம் யாரோடது, யார் கட்ட சொன்னது? ஒன்று வெறும் இவங்களை கூப்பிடாத, ஃபாதர் யாரையும் கூப்பிட்டு இமாம் பேசுமாமியும் கூப்பிட்டு மூணு பேர்த்தையும் வச்சு அதை செஞ்சு செய்ய, இல்லை எதுவுமே செய்யாது அப்படின்னாங்க. சரியான வாதமாக தெரிஞ்சிச்சு எனக்கு. ஒரு கலெக்டர் சேலம் நினைக்கிறேன், இப்போ இல்லை ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ அப்படிப்பட்ட கருத்தை வந்து புரிஞ்சிருக்கணும்ல ஒரு அரசு, ஆனால் அது செய்வது கிடையாது. இன்னும் நம்ம யோசிக்கலாம், நம்ம ரொம்ப கேள்வியை கேட்கறது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது இல்லை, அதனால் நம்ம கேட்பது கிடையாது. இன்றைக்கி பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் பரிசு கொடுக்குறாங்க, ஆடை எல்லாமே கொடுக்குறாங்க. பொங்கல் தமிழர் திருநாள் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒற்றுமைப்படுத்துவதற்காக கொடுக்குறாங்க. ஆனால் அதை தாண்டி அது ஒரு மத நிலையிலிருந்து தான் அது அணுகப்பட்டுட்டு இருக்கு. எல்லா மக்களும் அதை கலந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சமத்துவ பொங்கல் வைக்கப்படுது. அந்த சமத்துவ பொங்கல்லையும் பெரும்பான்மையாக நான் சொன்ன மாதிரி இந்த சூரியன் நமஸ் நமஸ்காரம் பண்ணுறது, அதாவது பூஜை நடத்துவதுங்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதை தவிர்க்க மறுக்கிறாங்க. ஸோ ஓகேங்களா, அதை தாண்டி அங்கே நடக்குது. ஒரு முஸ்லீம் போய் கலந்துக்கிட்டா கூட அந்த வழிபாட்டு முறையை எதையும் கலந்துக்க மாட்டான். பொங்கல் கொடுக்குறியா, அதை படைக்காமல் கொடுக்குறியா சாப்பிட்டுக்கலாம், இல்லை படைச்சிட்டு கொடுக்குறியா பிஜே சொன்ன மாதிரி வந்து அது உணவு தானே நம்ம ஏற்றுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு வைங்களேன். அதை தாண்டி விளையாட்டுகள் நிறையா நடக்குது, அதுலேயும் கலந்துக்கலாம். ஆனால் அரசு கட்டிடம் இருக்குது பார்த்தீங்களா, நான் முன்னாடி சொன்ன அந்த விஷயங்கள், அந்த கட்டிடத்துக்குள்ளே கட்டப்பட்ட பின்னாடி வைக்கக்கூடிய புகைப்படங்கள் கூட தலைவர்களுடைய புகைப்படமும் இருக்குது, ஹிந்துக்களுடைய கடவுளுடைய புகைப்படமும் இருக்குது. அப்போ அது அது ஒரு சார்பு நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குல்ல. ஏன் முஸ்லீம்களுடைய மக்கா மதீனா வைக்கலாம் அப்படிலாம் இல்லை இல்லை. அரசு பேருந்துகள்லாம் நான் பார்த்துருக்கேன், ஜீசஸ் படம் இருக்கும், மக்கா மதீனா இருக்கும், இங்கிட்டு முருகன் படம், ஏதோ ஒரு சம்திங் படம் இருக்கும் அரசு பேருந்துகளில். முன்னாடி நான் பார்த்துருக்கேன். கீழே ஒரு திருக்குறள் இருக்கும் பொதுவாக. இது போன்ற நிலைப்பாடுகள் பல்வேறு அரசு கட்டிடங்கள் இருப்பது கிடையாது. இந்துக்கள் கடவுளுடைய புகைப்படம் தான் இருக்கும். அப்போ இதை வந்து நான் குறையா நான் சொல்லலை. அப்போ அது போல தான் இந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தை கூடி முஸ்லீம்கள் எப்படி கேட்கலாம், நீங்கள் பொங்கலுக்கு கொடுத்துட்டீங்க ஏன் ரம்ஜானுக்கெல்லாம் கொடுக்கலாம்னு கேட்கலாம். நம்ம அந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்த இங்கே விரும்பலை. நாம் பொங்கலுக்கு கொடுக்கக்கூடியதை எந்த அடிப்படையில் ஆதரிக்கிறோம்னா, நாம் தமிழர்களாக ஒன்றிணைனும், மதங்கள் கடந்த ஒரு பண்டிகையாக இது இருக்கிறனால தான் எல்லோருக்குமா இந்த பொங்கல் பரிசு மற்றும் இந்த விஷயங்கள் எல்லாமே இங்கே கொடுக்கப்படுது இவ்வளோ ஆண்டு காலமாக. அதை நம்ம புரிஞ்சு வச்சுருக்கோம். சங்கிகளாட்டு போட்டு குழப்புற வேலை நம்மள்ட்ட கிடையாது. அப்போ அடிப்படையில் தமிழர் திருநாளை வந்து ஒவ்வொரு முஸ்லீமும் முன்னெடுக்கணும், முன்னெடுத்து இதை கொண்டாடணும். ஆனால் இதில் வழிபாட்டு முறை அல்லாத ஒரு நிலையிலிருந்து அதை எடுக்கணும். நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு இருக்கணுங்கிறதுக்காக எடுக்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படிப்பட்ட காலகட்டம். சங்கிகள் இன்னைக்கு வந்து அவ்வளோ வெறியா இருக்கிறான், முஸ்லீம்கள் மேலே அவ்வளோ வெறுப்புத்தன்மையில் இருக்கிறான். அப்போ இங்கே பிளவுவாத அரசியல் மிகைத்து காணப்படக்கூடிய சமயத்தில் நமக்குள்ள ஒற்றுமை ஏற்படுத்தணும், ஒரு நலவை ஏற்படுத்தணும், நாம் ஒன்றிணைந்து இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக நாம் நிச்சயமாக இந்த சமத்துவ பொங்கலை முன்னெடுத்து கொண்டாடணும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவிலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவினர்கள் அனைவரையும் அழைங்க, சொந்த பந்தங்கள், ஊர் மக்கள் எல்லாம் இணைந்து மத வழிபாடுகளை கடந்து என்ன பண்ணுங்க, அந்த சமத்துவ பொங்கலை கொண்டாடுங்க அப்படிங்கிறது எனது வேண்டுகோளாக காணப்படுகிறது. மீளாது மேடைகள்லாம் சமத்துவத்தை எவ்வளவோ போதிச்சிருக்குல்ல. மீளாது மேதைகள் எடுத்துக்கங்களே, கலைஞராகட்டும், அண்ணாவாகட்டும், இன்னும் பெரியாராகட்டும், பல நபர்கள் பல தலைவர்கள் மீளாது மேடையை பயன்படுத்தி தான் சமய நல்லிணக்கத்தையும் சமத்துவத்தையும் பேசியிருக்கிறாங்க, வளர்ந்துருக்காங்க. அப்போ மீளாது மேடைகள் எப்படி இருந்துச்சு? அங்கே தனி வழிபாட்டு முறையெல்லாம் இல்லை. நபிகளை குறித்து பேசுவார்கள், இன்னும் நல்லிணக்கத்தை குறித்து பேசுவாங்க மீளாது மேடை. ஸோ அந்த மீளாது மேடையை போல பொங்கல் தமிழர் திருநாள், இந்த அறுவடை திருநாள் மாறணும், அங்கே எல்லா நபர்களும் கலந்துக்கணும் அப்படிங்கிறதா எனது மேலான ஆசையாக காணப்படுது. அதனால நிச்சயமாக நாம் மதம், நம்பிக்கை அப்படிங்கிற விஷயங்களை நாம் நமக்குள்ளே வைத்துக்கொள்ள வேண்டும். எல்லாரும் சமம் என்ற அந்த அந்த நிலைப்பாடும் இங்கே தவறு. ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு குழந்தைக்கு ஒரு இட்லி சாப்பிடும், தகப்பன் ரெண்டு சாப்பிடுவான், தாயார் ஒரு மூணு சாப்பிடுவாங்க, அது மாதிரி பல கணக்கு இருக்குது. அப்போ இங்கே எல்லாரும் சமம் அப்படிங்கிறதோட இந்தியாவுடைய அழகே என்னன்னா அவனுக்கு அவன் உரிமையை கொடுக்கறது இருக்குது தெரியுங்களா? உனக்கு இந்த உரிமை, இந்த உனக்கான உரிமை இது, உனக்கான உரிமை இது, உன் நம்பிக்கையா நீ இதில் இப்படி இருந்துட்டு போயிரு, உன் நம்பிக்கையா நீ இதில் இருந்துட்டு போயின்னு சொல்லிட்டு வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாடாக இந்தியா இருக்கிறனால இதுதான் இந்தியாவுக்கு பியூட்டி. அதனால் வேற்றுமையில் ஒற்றுமையோடு நான் இருக்கக்கூடிய நாம் வேற்றுமை என்ற விஷயங்கள் நம்பிக்கை விஷயத்தில் வெவ்வேறு விஷயங்கள் இருந்தால் கூட உணர்வு தமிழராக நாம் வெளிப்பட வேண்டும், இந்தியராக வெளிப்பட வேண்டும், உச்சபட்சமாக நாம் மனிதர்கள் என்ற அடிப்படையில் நாம் ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த தியாக திருநாளில் எனக்கு தோணின விஷயமா இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் பேசின விஷயங்கள் ஏதாவது குறைகள் இருந்தாலும் சரி, மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நமது உன்னத நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒன்றிணைய வேண்டும், நாம் உணர்வோடு ஒன்றிணைய வேண்டும். அதற்கு தமிழகத்தில் ஒரே பருபொருள் தமிழ், தமிழர் என்ற உணர்வு தான் அப்படிங்கிறது மாற்றுக்கருத்து கிடையாது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.